Welcome Bangalore to Salem. இன்றைக்கி நான் அருமையான முறையில் ஒரு தக்காளி அல்வா செஞ்சுருக்கேங்க. ரொம்ப ஆரோக்கியமான இந்த தக்காளி அல்வாவை நம்ம சீசன் டைமில் செஞ்சு வச்சுட்டு அடிக்கடி ஒன்று ஒன்றா சாப்பிட்லாம். இது எப்படி செய்கிறதுன்னு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு தெரியும் நான் எப்படி எந்த டைமில் என்னென்ன போடுறேங்கிறது உங்களுக்கு புரியும். எந்த கண்டென்டன்சியில் நான் இதை என்னென்ன சேர்த்துறேங்கிறது உன்னிப்பாக கவனித்து இது மாதிரி செஞ்சு பாருங்கள். நான் நாலு தக்காளி பழம் எடுத்திருக்கேங்க. ஒரு முந்நூற்றி ஐம்பது கிராம் அளவு நான் எடுத்துக்கிட்டேன். அடிப்பாகம் கெட்டியாக இருக்கிறதுனால அதை நான் எடுத்துடுறேன். ரொம்ப பழுத்த பழமாக இருந்தால் தாங்க ஸ்வீட்னஸ் கொடுக்கும். அதாவது கொஞ்சம் காய் தனம் காயாக இருந்துச்சுன்னா அது கொஞ்சம் புளிப்பு தன்மையை கொடுக்கும். இப்போ நான் எல்லாமே கட் பண்ணி வச்சுட்டு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்க போகிறேன். ரொம்ப நல்லா நைஸாக அரைக்கணுங்க. நைஸாக அரைச்சி நம்ம அல்வா செய்ய ஆரம்பிக்கலாம். இன்னும் கொஞ்சம் இருக்குது, அதையும் நான் அரைச்சிக்கிறேன். விலைவாசி கம்மியாக இருக்கும்போது இது மாதிரி நம்ம செஞ்சு சாப்பிட்றது ரொம்ப நல்லதுங்க. ஹெல்த்துக்கும் நல்லது. இதில் ஆப்பிளில் இருக்கிற சத்துக்கள் அத்தனையும் அடங்கி இருக்குன்னு நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கேன். இப்போ வடிகட்டிக்கலாம். இப்போ நல்லா தோலெல்லாம் கடைசியாக நிற்கும். அதனால் நம்ம நல்லா வடிகட்டி எடுத்து வச்சுக்கணும். அவ்வளோதாங்க, நல்லா வடிகட்டியாச்சு. அடிப்பக்கமும் ஒட்டிகிட்டு இருக்கும், அதெல்லாமே நம்ம க்ளீன் பண்ணி எடுத்து வச்சிடலாம். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்குது. இப்போ நான் கார்ன்ஃப்ளவர் மூணு கரண்டி அளவு, சின்ன கரண்டி அளவு சேர்த்துறேன். முந்நூற்றி ஐம்பது கிராம் அளவுக்கு இருக்கிற தக்காளி பழத்துக்கு முன் மூணு ஸ்பூன் அளவு நம்ம இதை சேர்த்தணும். இப்போ தண்ணி ஊற்றி நான் கலந்துக்கிட்டேன். அதெல்லாமே ரெடி எடுத்து ரெடி பண்ணி வச்சுக்கணும். இப்போ நம்ம சர்க்கரை வந்து முந்நூற்றி ஐம்பது கிராம்ஸ் அளவு இருந்தால் நான் அதே அளவு சர்க்கரையை நம்ம சேர்த்தணும். அப்போ தான் ஸ்வீட்னஸ் கொடுக்கும், நல்லா இருக்கும். புளிப்புத்தன்மை நமக்கு தெரியவே தெரியாது. உங்களுக்கு ஸ்வீட் கம்மியாக இருக்கணும்னு நினச்சிங்களன்னா கம்மியாக கூட இரநூறு கிராம் அளவு கூட போட்டுக்குங்க, ஒன்றும் பிரச்சனையே இல்லை. கொஞ்சம் புளிப்புத்தன்மையோடு லைட்டாக புளிப்புத்தன்மையோடு இருக்கும், ஆனாலும் டேஸ்ட் நல்லாவே இருக்கும். அதனால் ஒரு இதுவும் கிடையாது. நம்ம பச்சையாகவே தக்காளி பழத்தை சாப்பிட்லாம். சர்க்கரை போட்டு சட்னி எல்லாம் மிக்ஸ் பண்ணி சாப்பிடுவோம் இல்லைங்களா? நான் சி சிறிய வயதில் சாப்பிட்ருக்கேன். அது மாதிரி நல்லா டேஸ்ட்டாக தானே இருக்கும். அதனால் இரநூறு கிராம் அளவு போடுங்க. இப்போ உங்களுக்கு அதாவது சுகர் பேஷண்ட்டாக இருந்தால் இரநூறு கிராம் அளவு போட்டுக்குங்க.
ஒன்றும் பிரச்சனையே இல்லை. நான் கார்ன்ஃப்ளவர் இப்போ சேர்த்துறேங்க. முதல்லயே சேர்த்தக்கூடாது. தக்காளி பழ வாசனை போன பிறகு நம்ம சேர்த்தணும். பச்சையாக சேர்த்தோம்னா சீக்கிரமாக கெட்டியாகிடும், நல்லாவும் இருக்காது. அதனால் நான் எப்படி செய்கிறேன்னு ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்குமே பார்க்கணும் நீங்கள். இப்போ நம்ம கார்ன்ஃப்ளவரும் சேர்த்தியாச்சு. சர்க்கரை வந்து நான் முந்நூற்றி ஐம்பது கிராம் அளவு ச சர்க்கரை இதில் நான் சேர்த்த போகிறேன். இப்போ நான் ஓரளவு சேர்த்திட்டு டேஸ்ட் பண்ணி பார்த்தேன், கொஞ்சம் தேவைப்பட்டது. அதனால் நான் எல்லா சர்க்கரையும் இதில் ஆட் பண்ண போகிறேன். அதான் முந்நூற்றி ஐம்பது கிராம்னா முந்நூற்றி ஐம்பது கிராம் போடுங்க, இன்னும் நல்லா இருக்கும் அல்வா. இப்போ நல்லா கிண்டி விட்டுட்டே இருக்கணுங்க. நல்லா கிண்டி விட்டுட்டு இப்போது நம்ம சர்க்கரை போட்டால் நீர்த்து தான் போகும், திரும்பி கெட்டி ஆகிடும். இப்போ நான் ஒரு ஸ்பூன் அளவு நெய் ஊற்றிருக்கேன். ஏற்கனவே வானிலையில் ஒன்றரை ஸ்பூன் அளவு நெய் ஊற்றி தான் இருந்தேன். இப்போ இன்னமும் நான் சேர்த்த போகிறேன். அதாவது விட்டு விட்டு நம்ம சேர்க்கணும், உடனே எல்லாத்தையுமே சேர்த்துடக்கூடாது. நம்ம கிண்ட கிண்ட நம்ம நமக்கு இன்னும் கூட தேவைப்பட்டால் நிறைய நெய் சேர்த்துலாம் தாங்க. நான் மொத்தம் நாலு ஸ்பூன் அளவு நெய் சேர்த்திருக்கேன். இப்போ பாருங்கள், அடிபாகம் வந்து ஒட்டாமல் வரணும். இப்போ நான் ஒரு சின்ன பிளேட் எடுத்துக்கிறேங்க, தட்டு எடுத்துக்கிட்டேன். இதுதான் இதுக்கு கரெக்டாக இருக்கும்னு சொல்லிவிட்டு இந்த தட்டை நான் யூஸ் பண்ணிக்க போகிறேன். நெய் தடவி வச்சுட்டேன். இப்போ பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு, அதோடைய கண்டன்டன்சி எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த மாதிரி இருக்கும்போது நம்ம இறக்கி வச்சிடலாம். அடிபாகம் நம்ம இப்படி எடுக்கும்போது ஒட்டவே கூடாது. அந்த மாதிரி இருக்கும்போது தான் இது கரெக்டான பக்குவம்னு அர்த்தம். இப்போ நான் அந்த தட்டில் இதை சேர்த்திக்க போகிறேன். பாருங்கள், விழக்கூடாதுன்னு நினச்சி இருக்கு இல்லைங்களா, அந்த பதத்தில் இருக்கணும். ஊற்றினா கூட விழ மாட்டேங்குது. அந்த மாதிரி இருந்தால் தான் கரெக்டாக இருக்கும். இப்போ நான் எல்லாத்தையும் இதில் சேர்த்து கொஞ்ச நேரம் ஆற வைக்க போகிறேங்க. ரொம்ப நேரம் ஆற வச்சிட்டோம்னா கொஞ்சம் கெட்டியாக இருக்கும். நம்ம ஃபேனுக்கு அடியில் இதை ஆற வச்சிடுறேன். ரொம்ப ஈஸியாக இதை நீங்கள் வீட்டிலே செஞ்சுக்கலாம். ஆரோக்கியமான இந்த அல்வா நீங்கள் அடிக்கடி செஞ்சு சாப்பிட்லாம். சீசன் டைமில் இது செஞ்சு சாப்பிட்றதுக்கு உகந்த ஒரு அல்வா. இப்போ நான் பீஸ் பீஸாக கட் பண்ணிட்டேன். நல்லா ஆறின பிறகு நம்ம கட் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சு. கிட்டவே திகட்டாது, வாயில் போட்டோன்னா அப்படியே வழுக்கிட்டு போகுது. இது போல் நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. Bangalore To Salem food சேனலுக்கு உங்கள் சப்போர்ட் தேவை. ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க. Thank you for.